திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த திருத்தொண்டர் புராணத்திலிருந்து எம்பெருமான் திருநாளைப்போவார் நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் நாவார் புகழ் தில்லை அம்பலத்தான் அருள் பெற்று நாளை போவானவனாம் புற திருத்தண்டந்தன் புன்புலை போய் மூவாயிரவர் கை கூப்ப முனியாயவன் பதிதான் மாவார் பொழில் திகழ் ஆதனூரென்பரி மண்டலத்தே. அயில்கொள் முக்குடுமி படையார் மருங்கு அருளால் பயில் உரு தீர பசுபதியார் தீரம் பரசீலூடை தில்லை எல்லையில் நாளை போவாராம் செயிலூடை புற திருத்தொண்டர் திறத்தினை மொழிவாம். பகர்ந்துளவு சீர்போற்றும் பழையவளம் பதியாகும் திகழ்ந்த புனல் கொள்ளிடம் பொன் செழுமணிகள் திரைக்கரத்தால் முகந்து தர இருமருங்கும் முளரி மலர் கையேற்கும் அகன்பனை நீர் நன்னாட்டு மேற்காநாட்டாத நூர் நீற்றலர் பேர் ஒளி நெருங்கும் அப்பதியின் நிறை கரும்பின் சாற்றலைவன் குலை வயலில் தகட்டுவரால் எழ பகட்டேர் ஆற்றளவன் கொழு கிழித்த சால்வழி போய் அசைந்தேறி சேற்றளவன் கரு உயிர்க்க முருகுயிர்க்கும் செழும் கமலம் நனைமருவும் சிலை புதுளி நறுவிரை சூழ் செறி தளிரில் தினகர மண்டலம் வருடும் செழும் தருவின் குளம் பெருகி கணமருவி அசைந்தலைய களிவண்டு புடை சூழ புனல் மழையோ மது மழையோ பொலிவொழியா பூஞ்சோலை. பாலைவிரை மணம் கமழும் பைங்காய்வன் குலை தெங்கின் தாளதிர மிசை முட்டி தடம் கிடங்கின் எழப் பாய்ந்த வாழை புதைய சொரிந்த பழமிதப்பவன் பலவின் நீலமுதிர் கனி கிளித்தேன் நீத்தத்தில் எழுந்துகழும் வயல்வளமும் செயல் படுப்பை துடவை இடை வருவளமும் வியலிடையங்கனும் நிறைய மிக்க பெரும் திருவினவாம் புயலடையும் மாடங்கள் பொலிவெய்த மலி உடைத்தாய் அயலிடை வேரடி நெருங்க குடி நெருங்கி உளதவ்வூர் மற்ற ஊர் புறம்பனையின் வயல் மருங்கும் பெரும் குளையில் சுற்றம் விரும்பிய கிழமை தொழில் உழவர் கிளை துவன்றி பற்றிய பைங்கொடி சுரைமேல் படர்ந்த பழம் கூரை ஊடை பொற்குரம்பை சிற்றில் பல நிறைந்துளதோர் புலைப்பாடி கூர் உயிர்மெல் அடி அழகின் குறும்பார்ப்பு கொழுச்சுழலும் வார்ப்பையின் முன்றலின் நின்ற வல்வுகிர் நாய் துள்ளு பரல் காரிரும்பின் கரிச்செரிகை கரும் சீரார் கவர்ந்தோட ஆர் சிறுமென் குறைப்படக்கும் அரை கசைத்த இரும்பு மணி. வன் சிறுதோள் மிசை உலத்தி மகவுறங்கும் நிழல் மருதும் தன் சினைமென் பெடை ஒடுங்கும் தடம் குளுசி புதை நீழல் மென் சினைய வஞ்சிகளும் விசிபறை தூங்கின மாவும் புன்தலை நாய் புனைற்று மூளை புடைத்தெங்கும் உடைத்தெங்கும் செருவழித்தின் கடைஞர் வீணை செயல் புரிவை கரையாம குறியழைக்க உழைக்கும் செங் குடுமிவாரண சேக்கை வெறிமலர்த்தன் சினை காஞ்சி விரிநீழல் மருங்கெல்லாம் செறிகுழல் புன் புலை மகளிர் நெல் குறுப்பாட்டொளி பறக்கும். புள்ளும் தன் புனல் கலிக்கும் பொய்கை உடை புடையெங்கும் தள்ளும் தாழ்நடையசைய தலையவிழ் பூங்குவளை மது விள்ளும் பைங்குழல் கதிர்நெல் மிளைச்சிய புன் புழைச்சியர்கள் கள்ளுண்டு களி தூங்க கரங்கு பறையும் களிக்கும். இப்படிதாகிய கடைஞர் இருப்பின் வரைப்பினின் வாழ்வார் மெய்ப்பரிவு சிவன் கழற்கே விளைத்த உணர்வொடும் வந்தார். அப்பதியில் ஊர் புலைமை ஆன்ற தொழில் தாயத்தார் ஒப்பிலவர் நந்தனார் என ஒருவர் உளரானார். பிறந்துணர்வு தொடங்கிய பின் பிறை கண்ணி பெருந்தகைப்பால் சிறந்த பெரும் காதலினால் செம்மை புரி சிந்தையராய் மறந்துமயல் நினைவின்றி வருபிறப்பின் வழி வந்த அறம்புரி கொள்கையராயே அடித்தொண்டின் நெறி நின்றார். ஊரில் விடும் பறை துடைவை உணவுரிமையா கொண்டு சார்பில் வரும் தொழில் செய்வார் தலை நின்றார் தொண்டினால் கூரிலைய முக்குடுமே படையண்ணல் கோயில் தோறும் பேரிகையா முதலாய முகக்கருவி பிறவினுக்கும் போர்வை தோள் விசிவாரென்று இணையனவும் புகழும் இசை நேர் வைத்த வீணைக்கும் யாழுக்கும் நிலை வகையில் சேர்வுற்ற தந்திரியும் தேவர்பிரான் அர்ச்சனைகட்கு ஆர்வத்தின் உடன் கோரோ சனையும் இவை அளித்துள்ளார். இவ்வகையில் தம் தொழிலின் இயன்றெல்லாம் எவ்விடத்தும் செய்வனவும் கோயில்களில் திருவாயில் புற நின்று மெய்விரவு பேரன்பு மிகுதியினால் ஆடுதலும் அவ்வியல்பில் பாடுதலும் ஆய் நிகழ்வார் அந்நாளில். திருப்புன்கூர் சிவலோகன் சேவடிகள் மிக நினைந்து விருப்பினொடும் தம் பணிகள் வேண்டுவன செய்வதற்கே அருத்தியினால் ஒரு பட்டங்கு ஆதனூர்தனில் நின்றும் வருத்தமுறும் காதலினால் வந்தவ்வூர் மருங்கணைந்தார். சீரேறும் இசைப்பாடி திருத்தொண்டர் திருவாயில் நேரே கும்பிட வேண்டும் என நினைந்தார்கது நேர்வார். காரேறும் எயில் புன்கூர் கண்ணுதலார் திருமுன்பு போரேற்றை விளங்ககருள் புரிந்தருளி புலப்படுத்தார். சிவலோகம் உடையவர்தம் திருவாயில் முன்னின்று பவலோகம் கடப்பவர்தம் பணிவிட்டு பணிந்தெழுந்து சுவலோடு வாரளைய போவார் பின்பொரு சூழல் அவளோடும் அடுத்தது கண்டு ஆதரித்து குளம் தொட்டார். வடம் கொண்ட பொன்னிதழி மணிமுடியார் திருவருளால் தடம் கொண்ட குளத்தளவு சமைத்ததற்பின் தம்பெருமான் இடம் கொண்ட கோயில் பூரம் வளம் கொண்டு பணிந்தெழுந்து நடம் கொண்டு விடை கொண்டு தம்பதியில் நன்னினார். இத்தன்மை ஈசர் மகிழ் பதிப்பளவும் சென்றிறைஞ்சி மேய்த்த திரு தொண்டு செய்து விரவுவார் மிக்கெழுந்த சித்தமொடும் திருத்தில்லை திருமன்று சென்றிறைஞ்ச உய்த்த பெரும் காதல் உணர்வு ஒழியாது வந்துதிப்ப அன்றிரவு கண் துயிலார் புலந்ததற்பின் அங்கெய்த ஒன்றியனை தருதன்மை ஒரு குலத்தோடிசைவில்லை என்றிதுவும் எம்பெருமான் ஏவலென போக்கொழிவார். நன்றெழும் காதல் மிக நாளை போவேன் என்பார். நாளை போவேன் என்று நாள்கள் செல தெரியாது பூளை பூவாம் பிறவி பிணிப்பொழிய போவாராய். பாலை பூங்கமுகுடுத்த பழம்பதியில் நின்று போய் வாழை போய்தெழ பழனம் சூழ்தில்லை மருங்கனைவார் செல்கின்ற போல் தந்த திருத்தில்லை பணிந்தெழுந்து பல்கும் செந்தீ வளர்த்த பயில் வேள்வி எழும் புகையும் மல்கு பெரும் கிடை ஓதும் மடங்கள் நெரும் கிணவும் கண்டு அல்கும் தம் குலம் நினைந்தே அஞ்சி அணைந்திலர் நின்றார் என்றவரங்கெய்தறிய பெருமையினை நினைப்பார் முன் சென்றிவையும் கடந்தூர் சூழ் எயில் திருவாயிலை பூக்கால் குன்றனைய மாளிகைகள் தொறும் குளவும் வேதிகைகள் ஒன்றிய 3000 அங்கு உளையென்பாராகுதிகள். இப்பரிசாயிருக்க எனக்கு எய்தலரிதென்றஞ்சி அப்பதியின் மதில் புறத்தின் ஆராத பெரும் காதல் ஒப்பரிதாய் வளர்ந்தோங்க உள்ளுருகி கை தொழுதே செப்பரிய திருத்தில்லை வளம் கொண்டு செல்கின்றார். இவ்வண்ணம் இரவு பகல் வளம் செய்தங்கெய்தறிய அவ்வண்ணம் நினைந்தழிந்த கடித்தொண்டரையர் வெய்தி மைவண்ண திருமிடற்றார் மன்றில் நடம் கும்பிடுவது எவ்வண்ணம் என நினைந்தே ஏசருவி நொடும் துயில்வார். இன்னல் தரும் இழிபிறவி இது தடை என்றே துயில்வார். அந்நிலைமை அம்பலத்துள் ஆடுவார் அறிந்தருளி மண்ணு திரு தொண்டரவர் வருத்தமெல்லாம் தீப்பர்க்கு முன்னணைந்து கனவின் கண் முறுவலொடும் அருள் செய்தார். இப்பிறவி போய் நீங்க எரியினிடை நீ மூழ்கி முப்புரி நூல் மார்பன் நூடல் முன்னணை வாயென மொழிந்து அப்பரிசே தில்லை வாழ் அந்தணர்க்கும் எரியமைக்க மெய்ப்பொருளானார் அருளி அம்பலத்தே மேவினார். தம்பெருமான் பணி கேட்ட தவமறையோரெல்லாரும் அம்பலவர் திருவாயில் முன்பச்சம் உடன் ஈண்டி எம்பெருமான் அருள் செய்த பணி செய்வோம் என்றேத்தி தம்பறிவு பெருக வரும் திருத்தொண்டர் பால் சார்ந்தார். ஐயரே அம்பலவர் அருளாளிப் பொழுதணைந்தோம் வெய்யகழல் அமைத்துமக்கு தரவேண்டி என விளம்ப நையுமன திருத்தொண்டர் நான் உய்ந்தேன் என தொழுதார். தெய்வமறை முனிவர்களும் தீயமைத்த படி மொழிந்தார். மறையவர்கள் மொழிந்ததற்பின் தென்திசையின் மதில் புறத்து பிறை உறிஞ்சும் திருவாயில் முன்னாக பிணைஞர்தம் நிறையருளால் மறையவர்கள் நெருப்புமித்த குழி எய்தி இறையவர்தாள் மனம் கொண்டே எரிசூழ வலம் கொண்டார். கைத்தொழுதே நடமாடும் கழல் உண்ணி அழல் புக்கார் எய்திய அப்பொழுதில் கண் எரியன் கண் இம்மாய பொய்தகையும் உரு ஒழித்து புண்ணிய மாமுனி வடிவாய் மெய்த்தழல் வெண் நூல் வினங்க வேணிமுடி கொண்டெழுந்தார். செந்தி மேல் எழும் பொழுது செம்மலர் மேல் வந்தெழுந்த அந்தன் போல் தோன்றினார். அந்தர துந்தூபிநாதம் வந்தெழுந்தது இரு விசும்பில் வானவர்கள் மகிழ்ந்தார்த்து பைந்துணர் மந்தாரத்தின் பனிமலர் மாரிகள் பொழிந்தார். திருவுடைய தில்லைவாழ் அந்தணர்கள் கை தொழுதார். பரவரிய தொண்டர்களும் பணிந்து மனம் களிப்பயின்றார். அருமறை சூழ் திருமன்றில் ஆடுகின்ற கழல் வணங்க வருகின்றார் திருநாளை போவாராம் பறை முனிவர். தில்லைவாழ் அந்தணரும் உடன் செல்ல சென்றன் எய்தி கொல்லை மான்மறி கரத்தார் கோபுரத்தை தொழுதிரைஞ்சி ஒல்லை போய் உட்புகுந்தார். உலகுய்ய நடமாடும் எல்லையினை தலைப்பட்டார். யாவர்களும் கண்டிலரால் அந்தணர்கள் அதிசயத்தார் அருமுனிவர் துதி செய்தார். வந்தணைந்த திருத்தொண்டர் தம்மை வினை மாசறுத்து சுந்தர தாமரை புரையும் துணையடிகள் தொழுதிருக்க அந்தமிலாகானந்த பெருங்கூத்தர் அருள் புரிந்தார். மாசுடம்பு விடத்தீயின் மஞ்சனம் செய்தருளி எழுந்து ஆசில் மறை முனியாகி அம்பலவர் தாளடைந்தார். தேசுடைய கழல் வாழ்த்தி திருக்குறிப்பு தொண்டர் வீணை பாசமர முயன்றவர்தம் திருத்தொண்டின் பரிசுரைப்பாம். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருநாளை போவார் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.